வணக்கம், mookkaiyur meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு நம்ம நடுக்கடலில் படகு பழுதானாக்கி எப்படிலாம் நம்ம வந்து சிரமப்பட வேண்டியிருக்கும், அதே நேரத்தில் படகுகள் உதவி செஞ்சு கரையை வர்றது எப்படி அப்படின்னு சொல்கிறதுனா நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம கரையை திரும்பிக்கிட்டு இருக்கும்போது ஒரு படகு வேலையாக கிடந்துச்சு. அந்த படகை வந்து ரெண்டு படகுகள் சேர்ந்து இப்போ இழுக்க போகிறோம். பொதுவாக வந்து இப்போ எல்லா படகுகள்லையுமே இயந்திரம் மாட்டி தான் மீன் பிடிக்கிறோம். இயந்திரத்தில் நம்ம இன்ஜின் உதவியோடு தான் நம்ம படகை வந்து எவ்வளோ தூரம்னாலும் போய் மீன் பிடிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி நேரத்தில் அந்த இன்ஜின் பழுதாயிட்டுனா சில நேரம் சின்ன பழுதாக இருந்தால் நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து நம்ம மீனும் பிடிச்சிட்டு வந்துடலாம். ஆனால் சில பழுது வந்து அந்த வேலை வந்த உடனே நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. அப்படியே நம்ம வேறு படகுடைய உதவினால தான் நம்ம கரையை வர முடியும். அப்படி தான் இப்போ வந்து நமக்கு பின்னாடி ஒரு படகு தெரியுது பாருங்கள். அந்த படகுல வந்து பழுதாயிட்டு பழுதாகவும் என்ன பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா நம்ம வந்து அந்த பாதை வழியே வரும்போது நம்ம படகை வந்து கூப்பிட்டாங்க. அப்படியே நம்மளோட இன்னொரு படகும் பக்கத்தில் வந்து அந்த படகையும் நம்ம கூப்பிட்டோம். அந்த படகும் உதவிக்கு வந்துட்டு இப்போ நம்ம படகுல வந்து கயிறு கட்டி அந்த படகை வந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு பக்கத்தில் ஒரு படகு வருது பாருங்க, அந்த படகு நம்ம படகுல கயிறு கட்டி அப்படியே சேர்த்து இழுத்தாங்க. இப்போ நம்ம படகுல வந்து நாலு சிலிண்டர் இன்ஜின் இருக்குது. அந்த இன்னொரு படகு இருக்கு பாருங்க, அதில் வந்து ரெண்டு சிலிண்டர் இன்ஜின் தான். இருந்தாலுமே நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த படகுல வந்து கயிறு போட்டு மொத்தத்துக்கு ரெண்டு படகும் சேர்ந்து வந்து இழுத்தோம். இதுக்கு நம்ம படகுக்கு பின்னாடி இருக்க அந்த படகு வந்து பழுதானனால நம்ம இப்படி இழுத்துட்டு போனோம்னா தான் கரையும் சீக்கிரம் போக முடியும். இந்த நேரத்தில் வந்து பொதுவாகவே ஒரு மூணு மணிக்கு மேலே காற்று வந்து ரொம்ப அதிகமாக வந்துடும். அதுக்குள்ளே நம்ம வந்து கரையை நம்ம படகை கொண்டு போனோம்னா தான் கொஞ்சம் காற்று வர்றதுக்குன்னா நம்ம கரையை போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு படகு வந்து வேலையான படகை கடல் மேலே இருந்து இழுத்துட்டு வர்றதுன்னு சொல்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது நீங்கள் வந்து இந்த வீடியோ முழுசாக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து எல்லோரும் ஈஸியாக சொல்லிடலாம், நம்ம வந்து பழுதான படகை நம்ம கொண்டு ஈஸியாக கொண்டுலாம்னு சொல்லி கூட சில நண்பர்கள் நினைக்கலாம். அது வந்து உண்மையிலே சாதாரண விஷயம் கிடையாது. அந்த இழுத்துட்டு வர்ற படகுல எல்லா பொருளும் வந்து நல்ல தரமாக இருக்கணும். ஏதாவது ஒரு பகுதியில் அந்த பலகையில் நம்ம அதில் போட்டிருக்க ஆணி ஏதாவது சரியில்லைன்னா கூட ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு தான் வரணும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த படகு பக்கத்தில் வரும் நம்ம கயிறு போட்டாச்சு. அதே மாதிரியே ரொம்ப பொறுக்காத அளவுக்கு இருக்கிறதுக்காண்டி அந்த கயத்துக்கு இடையில டயர் கட்டணும். அப்போ தான் அது இழுக்கும்போது நம்ம படகுலையுமே எந்த பொருளும் வந்து சேதாரம் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி தான் கடல் மேலே ஒரு உதவின்னு சொல்கிறது சாதாரணம் கிடையாது. அதை வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். இந்த மாதிரிலாம் வந்து கடல் மேலே நிறையா தடவை நம்ம வந்து கஷ்டப்பட்டு வருவோம். இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த பதிவை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்கிறது. வீடியோ முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
போட்டு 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 இதான் இது நடக்கிறது. பாவம் பா இருளுவாமா குளிச்சு நலன் தப்பு தப்பு ஆயிட்டாங்க. பாவம் பானா. ஏய் கிளி பாப்பு போங்கடா.
இப்போ உங்களுக்கு காற்று இறைச்சலை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஓரளவு காற்று வந்து கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு பாருங்கள் இப்போவுமே. ஆனால் நம்ம கரையை போக போக இந்த காற்றினுடைய வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா கரையை நம்ம நெருங்கும் போது எப்போவுமே காற்று கொஞ்சம் குறைவாக இருக்கும். கடல் மேலே வந்து கரையை இருக்கிறத விட எப்போவுமே அதிகமான காற்று இருக்கும். இப்போ நம்ம அந்த படகை வந்து ரெண்டு படகு சேர்ந்து இழுக்கிறதுனால கொஞ்சம் வேகமான முறையில் அந்த படகு வந்து கரையை வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் நம்மளுக்கும் கொஞ்சம் ஈஸி தான். ஆனால் இந்த படகு எதையுமே நம்ம இழுக்காமல் வந்தோம்னா நம்ம வந்து எப்போவுமே வந்து கூட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னே நம்ம வந்து கரையை வர முடியும். இப்படி இழுக்கும்போது நம்ம படகுல வந்து எல்லா பகுதிகள்லையுமே ரொம்ப வந்து பொறுக்கும். அதே மாதிரியா நம்ம இன்ஜின் பகுதியில் அதிகமாக வந்து பாதிப்பு ஏற்படும். இந்த மாதிரி படகுகளை இழுத்துட்டு வரும்போது டீசலுமே வந்து எப்பவும் ஓடுறதை விட அதிகமான அளவு டீசல் ஓடும். அதனால தான் வந்து நம்ம இப்படி இழுத்துட்டு வரும்போது அந்த படகுகள் வந்து நம்மளுக்கு வந்து எப்போவுமே நம்மளுக்கு அந்த பாதிப்பு தெரியக்கூடாதுன்றதுக்காக டீசல் வந்து கொடுத்து உதவுவாங்க. நம்ம இப்போ இழுத்துக்கிட்டே நல்லதண்ணி தீவுக்கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து ஒரு மணி நேரம் ஆகும் கரையை போக. ரெண்டு படகு இழுக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. வரையிலே வேலை இல்லாதனால எல்லாரும் தூங்கியாச்சு. நம்ம வந்து இப்போ அடுத்த ஒரு தீவுக்கிட்ட வந்துட்டு பாருங்க. நல்லதண்ணி தீவை கடந்ததுக்கப்புறம் அடுத்ததாக இருக்கிறது வந்து இந்த சல்லி தீவு. இது ரொம்ப ரொம்ப சின்ன தீவு. நம்ம வந்து எப்போவுமே மீன் பிடிக்க போகும்போது ஒரு மூணு தீவை கடந்து தான் நம்ம மீன் பிடிக்க போகணும். நம்ம ஊர் நம்ம ஊர் தீவு வந்து உப்பு தண்ணி தீவு, அதுக்கடுத்து இந்த சல்லி தீவு இருக்கும். இந்த ரெண்டு தீவுக்கு அப்புறம் தான் நல்ல தண்ணி தீவு வரும். இந்த தீவுகளை கடந்து தான் நம்ம மீன் பிடிக்க போகணும். எப்போவுமே நம்ம ஊர் பகுதியில் மட்டும் மூணு தீவையும் பார்க்க முடியும். இந்த மூணு தீவையும் கடந்து தான் நம்ம மீனையும் மீன் பிடிக்கவும் போக முடியும். அதனால் இந்த பகுதிகளில் பவளப்பாறைகள் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம அதுகளையெல்லாம் கடந்து தான் மீன் பிடிக்க போயிட்டு மீன் பிடிக்க வருவோம். நமக்கு மீன் பிடிச்சி கரையவும் திரும்புவோம். இது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன தீவு, நீங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஆனால் எப்போவுமே தீவை சுற்றி வந்து அதிகமான பவளப்பாறைகள் எல்லாம் இருக்கிறனால நம்ம வந்து பக்கத்தில் நம்ம படகெல்லாம் கொண்டு போக முடியாது. அதுக்கு அதில் அதுக்கிட்ட ரொம்ப அலை அடிக்க பாருங்கள். அது மாதிரி நம்ம படகு போகும்போது நம்ம படகுகளுக்கும் பாதிப்பாகும். அதனால அந்த தீவுக்கிட்டேலாம் நம்ம அதிகமாக போகவே முடியாது. இந்த தீவை பற்றி கூட நம்ம சேனலில் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம்.
நீங்கள் அதை பார்த்தாலே தெரியும், இந்த தீவை பற்றி நிறைய விஷயங்கள் அந்த வீடியோவில் கூட சொல்லியிருக்கோம். நம்ம நம்ம வர்ற தூரம் ரொம்ப அதிகமாக இருந்தனால, அதிகமாக வேலை எதுவும் இல்லாதனால எல்லாருமே வந்து நம்ம டென்ட் அடித்து தூங்கவும் செஞ்சாச்சு. அதே மாதிரியே நம்ம மூணு படகுமே கிட்டத்தட்ட பாய் மரம் ஏற்றி தான் நம்ம வந்து இப்போ கரையை வர்றோம். இப்படி வரும்போது வந்து நம்மளுக்கு வந்து டீசல் பாதிப்பு ரொம்ப ரொம்ப குறையும். நம்ம இதுக்கப்புறம் அப்படியே கரையை எப்படி போய் பிடிக்கிறோம்னு சொல்கிறதையும் இதில் பதிவு பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கீரை தண்ணி கீரை தண்ணிலாமா?
நல்லா இருக்கியா?
அப்படியே அம்மா அப்படியே உள்ள கறந்துடலாமா?
ஆமா, இங்க
வா வா கொண்டா.
ஆ பெரிய ஆள் தேவை சார். வெட்டி வெட்டி இதாயிருக்கும் போலுமா.
ரெட்டு மணி பண்ண மாதிரி தானே போய்கிட்டு இருந்துச்சு.
வாயை பிடிச்சா அது அப்படியே வந்துருக்கு.
அது அப்படியே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துருக்கு.
ஏய் மச்சான்
அவங்களை கயத்தை கொஞ்சம் வாங்க சொல்லுங்க. கயத்தை வாங்க சொல்லுங்க. அவங்கள வாங்க சொல்லுங்க.
கல்லுக்குள்ள பிரவீனா நிற்காப்புல வந்து இன்னொரு இடம் சொல்லுங்க. மச்சான் கேட்கா இருங்க.
கயத்தை வாங்க, கயத்தை வாங்க.
வாங்குங்க கயத்தை.
இப்போ ஒரு வழியாக நம்ம வந்து நம்ம படகு கரையை வந்துட்டு இப்போ கரையை வந்ததில் நம்ம அந்த படகு எந்த இடத்துல கிடந்துச்சோ அதே இடத்துல அந்த படகை பிடிக்கிறதுக்கு நம்ம உதவி செஞ்சிட்டோம். இந்த மாதிரி நம்ம வந்து வருஷத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம எப்படியுமே ஒரு படகுக்கு வந்து உதவி பண்ணிடுவோம். அது மாதிரியே நம்மளும் கிடையாது, இதில் நம்ம ஊரில் கிடக்கிற எல்லா படகுகளுமே அந்த மாதிரி சில படகுகளுக்கு உதவி பண்ணியிருப்போம். அப்படி உதவி செய்யும்போது நம்மளுக்கு வந்து நம்ம படகுலையும் சில பாதிப்புகள் ஏற்படும், டீசல் வந்து நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படும். இதில் வந்து அந்த நம்ம இழுத்துட்டு வர படகு என்ன செய்வாங்கன்னா, டீசல் பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்றக்காண்டி டீசல் வந்து கொடுத்து நம்மளுக்கு வந்து உதவி செய்வாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து இப்போ இழுத்துட்டு வர படகுகளில் இப்போ இந்த நம்ம இன்றைக்கி இழுத்துட்டு வந்த படகு கூட நம்மளுக்கு வந்து டீசல் கொடுத்து உதவி செஞ்சாங்க. யாருமே எந்த மீனவர்களுமே வந்து எப்பவும் யார்கிட்டையும் காசுலாம் வாங்க மாட்டாங்க. நம்மளும் அது மாதிரி வாங்குறதுலாம் கிடையாது. நம்ம ஊர்லேயுமே வந்து நிறையா படகுகள் அந்த மாதிரி உதவி செஞ்சாலுமே மீனவர்களுக்குள்ளே இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். மீனவர்கள் அல்லாதவங்களுக்கு அந்த விஷயம் சரியாக தெரியாது. நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறக்காண்டி தான் சொல்கிறேன். டீசல்னு சொல்கிறது ஒரு எரிபொருள், அது வந்து எல்லாருக்குமே வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுன்னு மற்ற பேர் கொடுத்து உதவி செய்கிறது தான்.